வீரா சீரியல் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்மணி கடையில் ராகவன் கிட்ட, இங்கே பார்த்தீங்களா மூணு பேரும் என்ன தான் கேலி பண்ணி சிரிக்கிறாங்க அப்படின்னோடனே, வீராவும் தானே சிரிக்கிறா, கண்டிப்பாக உன்னை பற்றி இருக்காது அப்படின்னோடனே, வீராவையும் கூட்டு சேர்த்துட்டாங்க அப்படின்னோடனே, சரி எதாக இருந்தாலும் ஏற்கனவே நான் நிறையா அவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணிட்டேன், இப்போ போய் கேட்க முடியாது, உன்னை நேரடியாக ஏதாவது சொன்னாங்கன்னா அப்புறம் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் கடையில் ராமச்சந்திரன் இருக்கார். ஒரு நபர் வந்து அங்கே வராரு. வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனால தான் இந்த ஊரே வந்து செழிப்பாக இருக்குது அப்படின்னு ராமச்சந்திரன் சொன்னோன்னே, நீங்களும் நல்ல குணம் கொண்டவங்க தான், அதனால தான் நம்ம இன்னைக்கு மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுற இடத்துல இருக்கிறோம் அப்படின்னோடனே ராமச்சந்திரன், என்ன தான் ஆனாலும் சரி, நீங்கள் இது வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து யூனிஃபார்ம் ஃப்ரீயாக கொடுக்குறீங்களே, சில பேர் ஒரு வருஷம் கொடுத்துட்டு அடுத்த வருஷம் கொடுக்கவே யோசிப்பாங்க, நீங்கள் வந்து வருஷம் வருஷம் கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை கூப்பிடுறாங்க. இவர் பேர் தனஞ்செழியன். இவர் தமிழ்நாடு முழுக்கவும் யூனிஃபார்மை ஃப்ரீயாக கொடுக்குறவர். இவருக்கு என்ன யூனிஃபார்ம் வேணுமோ அதை தரமானதாக பார்த்து நீ ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு கார்த்தி. ராமச்சந்திரன், எனக்கு வெளியில் வேலை இருக்குது, இவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான், என் பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் லிஸ்ட்டு கேட்டு எழுதி வச்சுக்கிறாரு கார்த்தி. அப்போ கண்மணி இதை எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கா. கார்த்தி டிரைவர் மணியை கூப்பிட்றதுக்கு முன்னாடி டக்குன்னு கண்மணி முந்திக்கிட்டு, மணி அண்ணா இங்கே வாங்க, என்னோட சர்டிஃபிகேட் ஒன்று வீட்டில் இருக்குது, அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வரீங்களான்னொன்னே, எங்கே போகிறீங்க, வாங்க உங்களுக்கு அர்ஜென்ட் வேலை இருக்குன்னொன்னே கண்மணி, இல்லை நான் தான் அவருக்கு வந்து ஒரு வேலை கொடுத்துருக்கேன், ஒரு பர்சனல் ஒர்க்குக்காக வீட்டு வரைக்கும் போகணும் அப்படின்னோடனே, நீங்கள் வேணா ஃப்ளோர் சூப்பர்வைசரை கூப்பிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவர் ரெடியாகி நின்று வாங்க போகலாமா சார் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ கண்மணி வந்து அந்த சூப்பர்வைசர்கிட்ட கண்ணை காமிச்சு விட்றாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வீராவை காட்டுறாங்க. வீரா காயெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. முத்துலட்சுமியை கூப்பிட்டு காயை கொடுத்துட்டு, அம்மா நீ ஏம்மா வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிற,
பிருந்தா மட்டும்தானே இருக்கா, அவளும் காலேஜுக்கு போயிடுறா, நீ தனியாக தானே வீட்டில் இருக்க, ஒரு எட்டு வந்து என்னை பார்த்துட்டு போகலாம்ல அப்படின்னோடனே, சரி என்னம்மா சமைச்சிருக்க அப்படின்னோடனே, நான் மீன் குழம்பு தான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி உன் கையால் பிசைஞ்சு எனக்கு சாப்பாடை போட்டு எடுத்துருவாமா அப்படின்னு சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, இங்கே வருமா, நீ இது மாதிரிலாம் சமைச்சன்னா ஒரு எட்டு கொடுத்துட்டு போமா வீட்டில் அப்படின்னோடனே, இதை போய் எப்படி அங்கே கொண்டு வர்றது, அதனால தான் நான் கொண்டு வரலன்னொன்னே, இனிமேல் அதெல்லாம் பார்க்காத, எனக்கு ரொம்ப பிடிக்கணும் உனக்கு தெரியல, அதனால் எப்போ சமைச்சாலும் எனக்கு போட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க.
முத்துலட்சுமி ஒரு செயினை எடுத்துகிட்டு வந்து இதை ராகவன் தம்பிகிட்ட கொடுத்துரு, அன்னைக்கு கல்யாணமே அவரால் தானே நடந்துச்சு அப்படின்னு பழைய விஷயத்த வந்து சொல்கிறாங்க. கல்யாணத்தப்ப நகையை செக் பண்ணி பார்க்குறாங்க. அதெல்லாம் சொன்னோன்னே சரி நான் கொடுத்துட்றேன், அதே நான் கொடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் வர முடியல, நீயே கொடுத்து நன்றி சொல்லிவிடு வீரா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வீரா வீட்டுக்கு போயிடுறாங்க. ராகவன் ஃபோனில் பேசிகிட்ருப்பாரு. அவர்கிட்ட இப்போயே செயினை கொடுத்துடலான்னு எடுத்து இந்தாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் செயினுன்னு கொடுக்கும்போது, இது என்னோட செயின் கிடையாது, இது மாறனோடது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? நான் ஆமாம், அவனுக்கு செயின் போடவே பிடிக்காது, அத்தை சொன்னதுனால தான் அன்னைக்கு எனக்கு போட்டு விட்டான், இது அவனோடது தான், இதை அவன்கிட்ட கொடுத்து நன்றி அவன்கிட்டயே சொல்லிவிடு அப்படின்ட்டு போயிடுறாப்புல. அப்போ தான் வீரா யோசிக்கிறாங்க, மாறன் தான் இப்போ அந்த உதவியை செஞ்சுருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மாறன் ரூமில் என்ன மெசேஜ் அனுப்புனா மெசேஜே அனுப்ப மாட்டேங்கிறா, 2 டிக் காட்டுது, நைட்டில் மட்டும்தான் சாட் பண்ணுவா போல இருக்குன்னொன்னே வீரா வந்து நிற்கிறாங்க. ஏன் மெசேஜ் எல்லாம் அனுப்ப மாட்டியா அப்படின்னு கேட்டுட்டு, சரி நீ அனுப்பலைன்னா பரவாயில்ல, நான் குளிக்க போகிறேன், எனக்கு டீ வேண்டாம், இப்போ எனக்கு பாதாம் பால் போட்டு வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வரத்துக்குள்ளே பிருந்தாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் எடுத்து வீரா பேசும்போது, என்னதான் ஆனாலும் சரி ராகவன் மாமா அந்த விஷயத்தில் உதவி செஞ்சுருக்காரு பார்த்தீங்களா, அது வந்து நம்ம குடும்ப மானத்தையே அவர் தான் காப்பாற்றிருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே வீரா சொல்லிகிட்ருக்காங்க, கண்மணி கல்யாணம் நடக்கிறதுக்கு காரணமாக இருந்தது ராகவன் கிடையாது மாறன் தான் அப்படின்னோடனே, நான் எனக்கு தெரியும் மாறன் வந்து ரொம்ப நல்லவர், ஏங்க அவர் பக்கத்திலே இருக்கிற அவரை பற்றி இன்னும் நீ புரிஞ்சிக்கல, நான் இவ்வளோ தூரத்தில் இருந்து அவரை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன், அவர் யாருக்கும் தன்னால் ஒரு சின்ன தப்பு கூட நடந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவர், ஓடி ஓடி எல்லாருக்கும் உதவி செய்வார் அப்படின்னு சொன்னோன்னே, இன்னும் போக போக நிறையா தெரிஞ்சுப்பக்கா அப்படின்னு வீராட்டை வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் மாறன் உள்ளே வராரு. இந்த இது உன்னோட செயின் தானே அப்படின்னு வீரா கொடுக்கும்போது, இது என்னோடது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை வாங்கி பாரானோன்னு எடுத்து பார்த்துட்டு, இது ராகவனோடது, நான்லாம் செயின் போட மாட்டேன் அப்படின்னோன்னே, இங்கே பாரு மாறா உண்மையை சொல்லு, எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு, இது உன்னோடது தானே, அன்னைக்கு கல்யாணத்தில் நீ தானே இதை மாற்றி வச்சு என் குடும்ப மானத்தையே காப்பாற்றின அப்படின்னோடனே, கண்மணி கல்யாணம் நடக்க நீ தான் காரணம். ஆமாம், அன்னைக்கு இந்த பிரச்சனையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் நகையை மாற்றி வச்சுட்டேன் அப்படின்னோடனே, இங்கே பாரு நான் அதுக்காகலாம் காரணம் கிடையாது, எங்கள் அப்பா என்ன தான் இருந்தாலும் சரி இந்த கல்யாணத்தை நடத்தியே தீரணும்னு இருந்தார், இந்த நகைலாம் அவருக்கு ஒரு பொருட்டே கிடையாது, நான் ஒரு சின்ன உதவி செஞ்சேன் அவ்வளோதான், என்னாலலாம் கல்யாணம் நடக்கலை அப்படின்னோடனே, ரொம்ப நன்றி மாறா, நீ என் குடும்பத்தையே நீ காப்பாற்றிருக்க, கௌரவப்படுத்தியிருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த செயினை அம்மா மீட்டு ஒன்றுட்டே கொடுத்துட்டாங்க அப்படின்னோடனே, இங்கே பாரு இந்த செயினை நீயே வச்சுக்க, பர்மிஷன் இல்லாமல் தான் தாலி கட்டிட்டேன், இதை வந்து என் அன்பளிப்பாக வச்சுக்க அப்படின்னோடனே, இல்லைன்னா அடுத்த பக்கெட் லிஸ்ட்டில் அப்படின்னு சொன்னோன்னா, ஐயப்பா சாமி நீ ஏன் அந்த செயினை கொடுத்துரு நான் வாங்கிட்டே போயிடுறேன் அப்படின்னு வாங்கிட்டு வீரா வந்து ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் வள்ளி வீரா மாறனை கூப்பிட்டு எல்லாரும் ஒரு 4-5 நாளைக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புங்க, எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னோடனே, என்ன விசேஷம்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம், அங்கே வந்து எந்த ஒரு தப்பு நடந்தாலும் சரி நம்ம குலதெய்வம் நமக்கு காமிச்சு கொடுத்துரும், நம்மளுக்கு நல்ல வழியில் நடத்துகிறதே குலதெய்வம் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க.
வள்ளி
அப்போ மாறன் அந்த இடத்துல வந்து, ஆமாம் வீரா, ஏற்கனவே ஒரு தடவை அப்பா சரக்கு ஏற்றிட்டு வரும்போது லாரியில் அடிபட பார்த்தாரு, ஒரு நொடியில் வந்து அவர் வந்து தப்பிச்சார், அதனால் அந்த குலதெய்வம் தான் அதையும் காமிச்சு கொடுத்ததுன்னு ஒரு நம்பிக்கையே இருக்குது. உனக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நீ வேண்டிக்கலாம், நீ என்ன வேண்ட போகிற, எனக்கு வந்து டைவர்ஸ் வேணும்னு வேண்ட போகிற, கண்டிப்பாக அது என்னோட குலதெய்வம் எனக்கு தான் சாதகமாக பேசும் சரியா அப்படின்னு சொல்லி செல்லமாக கன்னத்தை கிள்ளிட்டு போகிறாரு.